அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த காலங்களில் அதிகளவில் பேசு பொருளானவர் வடமாகாணத்தை சேர்ந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. இதற்கான காரணம் சாவகச்சேரியில் நடந்த பல சட்டவிரோதமான செயல்களை சமூக வலைத்தளம் மூலமாக அம்பலத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றுக் கொடுத்ததன் மூலமாக வடமாகாணத்தில் மாத்திரமில்லாமல் புலம்பெயர் தமிழர்கள் எங்கு எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதிகளவில் பேசப்பட்ட ஒரு நபராக, சமூகத்தில் அதிகளவில் தேடப்பட்ட ஒரு நபராக மாறியிருந்தார். அந்த வகையில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் போட்டியிட்டு சுயேட்சை குழு பதினேழில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு இம்முறை பாராளுமன்றத்திற்கு இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்று ராமநாதன் அர்ச்சுனா தெரிவாகியிருக்கின்றார். எனவே அவர் ஒரு பிரதிநிதியாக தெரிவாகியதன் பின்னர் சமூக வலைதளத்தில் முதலாவதாக பேசப்பட்டு அனைவருக்கும் நன்றி கூறும் ஒரு வீடியோ உங்களுக்காக.
வணக்கம். கோடான கோடி நன்றிகள். முக்கியமாக கணவரை மிஸ் பண்ணுவேன், கோவிக்க கூடாது. முதலாவதாக தலைவனுக்கு, என்னுடைய தேசிய தலைவனுக்கு மாவீரர் நாள் ஆரம்பமாகுது இருபத்தொராம் தேதி. தலைவருடைய ஒரு உரை ஒன்று பார்த்து நான் அந்த உரையில தெளிவாக தலைவர் சொல்லியிருக்கிறார், மாவீரர் நாள்ன்றது கொண்டாடப்படக்கூடிய நாள் அல்ல, அதாவது வெற்றி சந்தோஷப்படக்கூடிய நாள் அல்ல. எங்களுக்காக உயிரை கொடுத்த மாவீரர்கள் வந்து நிறைவு கூடப்படுகிற நாள். ஆகவே மாவீரர் நாள் கொண்டாட்டங்கள் அல்ல, மாவீரர் நாள் நிறைவு கூறலை இருபத்தோராம் தேதி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது ச அது சம்பந்தமான லைவ் வந்து நான் இன்னொரு லைவ்ல போடுறேன். முதலாவதாக எங்களுக்கு உயிர் கொடுத்த எங்களுடைய போராட்ட வரலாற்றில் இதில் தங்களுடைய உயிரை எங்களுக்காக துச்சமாக மதித்த அந்த வீரம், வீர தமிழர் என்று தான் சொல்றது, வீர சிங்களவன் என்று ஒரு நான் சொல்றேன். வீர தமிழர் என்று சொல்றதுக்கு காரணம் எங்களுடைய தேசியத்துக்காக, தலைவென்ற கொள்கைக்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம், அதை விட எண்ணாத எத்தனையோ போராளிகள், பொதுமக்கள் எல்லாரையும் இழந்திருக்கிறோம். மே பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு வந்து நாங்கள் ஒரு தமிழில் படுகொலையான நாள் என்று சொல்ற ஒரு இனத்தின் படுகொலை செய்த நாள் என்றதை ஞாபகம் வச்சிருக்கோம். ஸோ அதால் எங்களை எங்கள் இதுவரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு காரில் இருந்து ஒரு ஒரு வீடியோ எடுக்கலும் என்றால் அது காரணம் வந்து இன்று ஒரு நாள் ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் பெற்ற பெற்ற பிள்ளைகள் தான், அம்மா, அண்ணா, அக்கா, தம்பிமார் சாப்பாடு இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை மாதக்கணக்காக சாப்பாடு இல்லாமல் அவர்கள் எங்களுக்கு செய்த தியாகங்கள், சாப்பாடு இல்லாமல் உயிர் போக, அவயவங்கள் இழந்து எங்களுக்கு செய்த தியாகங்கள் தான். அதனால் இந்த வெற்றிக்கு வெற்றியை வந்து எங்களோட தேசிய தலைவருக்கும் தேசிய அண்ணாமார், அக்காமார், எங்களுடைய சகோதரங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இரண்டாவதாக நான் நன்றி சொல்லணும். நான் நான் எல்லாரும் சொல்லிவினம் தனி ஒருவன் தனி ஒருவன் என்று. தனி ஒருவன் இல்லை, எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த வெற்றிக்கு பின்னால் என்றவ, முக்கியமாக புலம்பெயர் புலத்தில் இருக்கிற எங்களுடைய ரத்த உறவுகள், அந்த அக்காமார் அண்ணாமார் அவையை நான் வாழ்க்கையில் கண்டதே இல்லை. எப்படி இருப்பினும் என்று எனக்கு தெரியாது. இனிமேல் காண போறணுன்றதும் கேள்விக்குறிதான். வீடியோ கால் எடுக்கலாம், பட் நான் வந்து நேராக காடுவேணுன்றது கேள்விக்குறிதான். ஆனால் அதுக்குரிய காலம் வரும், அதுக்குரிய காலம் வரும். நான் இந்த நம்பரையும் போட்டிருக்கேன், சைபர் ஏழு ஏழு இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு. இதுக்கு கோல்ஸ் வாரபடியாக தான் பிளாக் ஆகுது. அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு ரெண்டுக்கும் ஏழு மண்டார் கோல் பண்ணாட்டினெல்லாம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அது பிறகு கோல் ஆன்சர் பண்ணுவேன். எத்தனையோ பேர் பண உதவி செய்திருக்கிறார்கள், மனதால் என்ன திடமாக வச்சிருக்கிறார்கள். எத்தனையோ வயசு போனார்கள், எங்களோட அப்பாட வயசுல அண்ணாட வயசுல என்னை விட வயசு குறைஞ்சார்கள் எத்தனையோ பேர். தம்பி நீ யோசிக்காத, நாங்கள் இருக்கிறோம் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தை, அவர் யார் என்றே தெரியாது. ஒரு ஆள் எடுத்து கதை சாதாரணமாக கதைச்சா அவர் எங்கே எந்த இடம் ஒன்றுமே தெரியாது. பட் அந்த கதைக்கிற வசனங்கள், கதைக்கிற விதங்கள் எல்லாத்துலேயுமே சரியான அன்பு இருக்கும். அது தவிர எங்கள்ட அவர்கள் எடுத்து தானே எல்லாருக்கும் அர்ச்சுனாக்கு போட் போடுங்க, அர்ச்சுனாக்கு போட் போடுங்க, அர்ச்சுனாக்கு போட் போடுங்க சொல்லித்தான் அந்த ஓட் விழுந்தது. அதை விட ரெண்டாவதாக வந்து எங்களோட புலத்தில் இருக்கிற மக்கள், முக்கியமாக சாவச்சேரி மக்கள், சாவச்சேரி மக்கள் ஒரு வரலாற்றை படைச்சிருக்கிறார்கள். எல்லா இடமும் என்பிபி வெள்ளைக்குள்ள யாழ்ப்பாணத்தின் சாவச்சேரி தொகுதியில் மட்டும் தா சாவச்சேரி தொகுதியில் மட்டும் நாங்கள் பெரும்பான்மையான வாக்குகளோடு வென்றிருக்கலாம். ஏனென்றால் அங்கே அது எனது கோட்டை, என்னுடைய கோட்டை என்று நான் சொல்றது, அங்கே நான் அரசன் அல்ல, அங்கே நான் ஒரு அடியவன். நான் முதன் முதலாக போட்ட லைவ் இன்றைக்கு தான் திருப்பி எடுத்து பார்த்தேன். இந்த ப்ரொஃபைல் இருக்குது, அன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணது. இன்றைக்கு நூற்றி எண்பதாவது நாள், எண்பத்தி ஓராவது நாள். இந்தியோட பாராளுமன்றத்தில் மூன்றாவது நாள் ஸ்டார்ட் பண்ணுறபடியாக அந்த போராட்டம் நூற்றி எண்பது நாள் போராட்டத்தில்.
அத்தோடு அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த காலங்களில் அதிகளவில் சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களின் மத்தியில் அதிகளவிலான காணொளிகளை பதிவு செய்ததாகவும் மக்களுக்காக அதன் வாயிலாக பல்வேறான தகவல்களையும் தெரிவித்ததாகவும் அவர் தன்னுடைய காணொளியிலே குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு அது மாத்திரமில்லாமல் நடைபெற்று முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகுவதற்கு மிக முக்கியமான காரணமாக சாவகச்சேரி மக்கள் இருந்தார்கள் என்றும் அவர்களுக்காக தொடர்ந்தும் நான் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்றும் அவர் பல்வேறு விதமான தகவல்களை வழங்கியிருந்தார். எனவே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல்வேறு விதமான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.